எல்லாருக்கும் வணக்கம்ங்க. இந்த வேர்ல்ட்லேயே the most powerful பர்சன்னா US president Donald Trump தான் சொல்லுவோம். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான பர்சன் கூட இருக்கிற அவருடைய பெஸ்ட் ஃப்ரெண்டான ஒரு யங்கஸ்ட் லீடர், அதாவது ஜேம்ஸ் கிர்க் அப்படின்னு சொல்றவர் வந்து அங்க, அதாவது யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காலேயே வந்து அவர் ஒரு ஸ்பீச் கொடுத்துட்டு இருந்தப்போ வந்து சுட்டு கொண்டிருக்கிறாங்க. ஆக்சுவலி இது வந்து நடந்து 2-3 டேஸ் ஆயிருச்சு. பட் இன்னுமே வந்து 2-3 டேஸ் கழிச்சுமே ரொம்ப போராடி தான் யாரு சுட்டு கொண்டிருக்கிறாங்கன்னே கண்டுபிடிச்சிருக்காங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் எதனால சுட்டாங்கன்னு பாக்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் யார் இந்த சார்லி ஜேம்ஸ் கிர்க் அப்படிங்கிறத பார்ப்போம். இவர் வந்து வெறும் 31 வயசு தான் ஆச்சு. 1983ல பிறந்தாரு. இவர் பிறந்த ஒரு 31 இயர்ஸ்லேயே பார்த்துக்கிட்டீங்கன்னா யூஎஸ் பிரசிடென்ட் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு வந்து ரொம்பவே க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கிறாரு. அதான் இவர் எதனால வந்து இந்த அளவுக்கு ஒரு பாப்புலர் ஆனார்னா, ரொம்பவே ஒரு கான்ட்ரவர்சியான ஃபிகர். அதாவது ஏதாவது ஒண்ணுன்னா முரண்பாடாவே பேசிட்டு இருப்பாரு. இது ரொம்ப ஒரு கான்ட்ரவர்ஷியான சர்ச்சைக்குரிய கருத்துக்கள் எல்லாம் வச்சதுனால தான் வந்துட்டு என்டையர் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவை இவர் வந்து பேச ஸ்டார்ட் பண்ணாங்க. அண்ட் then இவர் வந்து டொனால்ட் ட்ரம்ப்புக்கு வந்து ரொம்ப close friend. And then mostly வந்துட்டு இவரை வந்து ஆதரிக்கிறவங்களும் இருப்பாங்க, எதிர்க்கிறவங்களும் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பார்ஷியலான ஒரு ஃபாலோவர்ஸ் கொண்ட ஒருத்தர் தான் Charlie Kirk. இவர் வந்து இப்போ எதனால இப்போ டொனால்ட் ட்ரம்ப்புடைய ஃப்ரெண்டுனா அவருடைய ஃபாலோவர்ஸ் எல்லாருமே வந்து அவரை வந்து கண்டிப்பா பிடிக்கும். என்னதான் இருந்தாலும் முட்டு கொடுத்துதான் ஆகணும். ஏன்னா ட்ரம்ப்புக்கு வந்து ரொம்பவே நெருக்கமா இருக்கிறவர். ஸோ அதனால வந்துட்டு இவருக்கு சப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்க. பட் இவர் பேசுறதுக்கு உண்டான அந்த கான்ட்ரவர்ஷியலான ஸ்பீச்சுக்கு நிறைய பேர் அப்போஸ் பண்றவங்களும் இருப்பாங்க. இப்படி இருக்கிற பட்சத்துல அவர் வந்து ஒரு காலேஜுக்கு வந்து ஒரு யூனிவர்சிட்டி, யுட்டாக்னு ஒரு யூனிவர்சிட்டிக்கு வந்து ஒரு ஸ்பீச் கொடுக்க போறாரு. அந்த ஸ்பீச்ல வந்துட்டு நிறைய விதமான ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் அவர் பேசுறாரு. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் என்ன சொல்றாருன்னா, அவர் ஃபர்ஸ்டே ஆல்ரெடி நிறைய கான்ட்ரவர்ஷியல் ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. அதுல என்னென்ன ஃபர்ஸ்ட் ரொம்ப மோஸ்டா பேசப்படுதுன்னா, இந்த மாதிரி அந்த யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கால இருக்கிற பெண்கள் வந்து டெஃபினட்டா பிரெக்னென்ட் ஆனாலும் கன்சீவ் ஆனாலும் டெஃபினட்டா அவங்க வந்து அதை அபார்ட் பண்ணக்கூடாது, அபார்ட் பண்ணாம அவங்க வந்து அந்த குழந்தைய வந்து பெத்தெடுத்து ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. Because இப்போ அங்க வந்து எல்லா ஃபீமேல் என்ன சொல்லுவாங்கன்னா, அதை அபார்ட் பண்றதோ இல்லை அதை வந்து நாங்க பெத்தெடுக்கிறதோ வந்து எங்களுடைய உரிமை, அதுல வந்து நீங்க எதுக்கு தலையிடுறீங்க அந்த மாதிரி பேசிட்டு இருப்பாங்க. பட் அங்க இருக்கிற ஒரு பாப்புலேஷனும் அங்க இருக்கிற ஒரு யங்கஸ்ட் பாப்புலேஷன் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால இவர் வந்து இந்த மாதிரி ஒரு கருத்து எல்லாம் சொன்னாரு. And then mostly white people வந்து எல்லாரும் பிளாக் பீப்புள் வந்து ரீப்ளேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பெரிய பெரிய இடத்துக்குலாம் அவங்க வந்து போயிட்டு இருக்காங்க, ரொம்ப இல்லீகலா இதுக்கெல்லாம் அவங்க தகுதியானே தெரியல, பட் இருந்தாலும் இந்த மாதிரி பெரிய பெரிய ஒர்க்ல எல்லாம் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி பிளாக் பீப்புள் வந்து அந்த தரம் தாழ்த்தி எல்லாம் நிறைய ஸ்டேட்மெண்ட்ஸ் விட்டுருக்காங்க. இந்த மாதிரி தான் வந்துட்டு அந்த யுட்டாக் யூனிவர்சிட்டியில நடந்த, அதாவது ஒரு 3000 பேர் அந்த யுட்டாக் யூனிவர்சிட்டியில கூடி இருந்தாங்க. இந்த ஸ்பீச் கொடுக்க போறாருன்னு தெரிஞ்ச உடனே அந்த யூனிவர்சிட்டியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவர் வந்து இந்த மாதிரி அவர் வந்து பேச நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு நிறைய பேர் ப்ரொடெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. Because ஏன்னா ஆல்ரெடி இவர் வந்து இந்த மாதிரி சர்ச்சைக்குரிய கருத்துக்கள்லாம் பேசுறதுனால சப்போர்ட்டர்ஸும் இருப்பாங்க, அவருக்கு எதிர்க்கிறவங்களும் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவர் பேசக்கூடாதுன்னு அப்போஸ் பண்ணி ஒரு ஆயிரக்கணக்கான ஸ்டூடெண்ட்ஸ் ப்ரொடெஸ்ட் பண்ணிக்கிறாங்க. பட் இருந்தாலும் அங்கே வந்து கருத்துரிமை, ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் எல்லாருக்குமே இருக்குது. அதை வந்து அவர் பேசுறது கேட்டு நடந்துக்கிறதும் நடக்காது, அவங்கவுங்க தனிப்பட்ட விஷயம். பட் பேசுறதுக்கு நம்ம பெர்மிஷன் கொடுத்து ஆகணும்னா அந்த ஒரு பர்டிகுலர் யூனிவர்சிட்டி வந்து அவங்க பெர்மிஷன் கொடுத்து இந்த மாதிரி பேச ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. ஒரு 3000 பேர் வந்து ஒரு 3000 பீப்புள் வந்து க்ரௌட் கூடி இருக்காங்க. அதில் வந்துட்டு ஒரு லேடி வந்து எந்திரிச்சு ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க, இந்த மாதிரி நீங்க எல்லாருமே வந்துட்டு கன்சீவ் ஆகிட்டாலோ ப்ரெக்னென்ட் ஆகிட்டாலோ வந்துட்டு நீங்க அந்த அபார்ட் பண்ணாம அந்த குழந்தை பெத்தெடுக்கணும்னு சொல்றீங்கல்ல, சப்போஸ் உங்களுக்கு ஒரு 10 வயசு குழந்தை இருக்குது, அதை யாராவது உங்களை அந்த பொண்ணு அந்த 10 வயசு குழந்தைய யாராவது ரேப் பண்ணிட்டாங்கன்னா அந்த குழந்தை வந்து கன்சீவ் ஆயிருக்கு, அந்த குழந்தைய நீங்க பெத்து அந்த அபார்ட் பண்ணணும்னு சொல்லுவீங்களா இல்லை பெத்தெடுக்கணும்னு சொல்லுவீங்களா அப்படின்னு ஒரு லேடி எந்திரிச்சு கொஸ்டின் ரைஸ் பண்ணாங்க. அதுக்கும் அவர் வந்து இல்லை 10 வயசு ஆனாலும் அந்த பொண்ணு கன்சீவ் ஆயிட்டா நீ வந்து அந்த குழந்தைய பெத்தெடுக்கணும், அபார்ட் பண்ணவே கூடாது அப்படின்னு ஸ்டேட்மெண்ட் சொன்னாரு. அண்ட் then second மோஸ்டா வந்துட்டு இந்த மாதிரி அமெரிக்கால வந்து ஒயிட் பீப்புள் இருக்கிற இடத்துல வந்து நிறைய பிளாக் பீப்புள்லாம் இல்லீகலா வந்து எல்லாத்தையும் ஆக்குபை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன ஒரு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு ஃபிளைட்டே போறேன்னா அங்க இருக்கிற பைலட் வந்து ஒரு பிளாக் பீப்புளா இருந்தா எப்படி இவன்லாம் வந்தான் இல்லீகலா வந்துட்டு எதுவுமே படிக்காம தெரியாம வந்துட்டான் தான் நான் நினைப்பேன். அந்த மாதிரி நிறைய ஸ்டேட்மெண்ட்லாம் விடுறாங்க. அண்ட் then இந்தியன்ஸும் நிறைய பேர் வந்து இந்த இமிகிரன்ஸ், இந்தியன் இமிகிரன்ஸ் எல்லாம் வர்றதுக்கு அப்போஸ் பண்ணிட்டு தான் இருந்தாரு. நீங்களே சொல்லுங்க, ஆக்சுவலி அவங்க நாட்டில் வந்து இடம் இல்லை. ஸோ இந்த இந்தியன்ஸ் எல்லாம் வந்து நாங்கெல்லாம் எங்க போகிறது அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் இருந்தார். நீங்களே சொல்லுங்க, அதான் அவ்வளோ பெரிய கண்ட்ரி, அவங்களோட பாப்புலேஷன் ரொம்பவே கம்மி. அண்ட் நம்ம இந்தியன்ஸ் வந்து எல்லாருமே டேலண்டட், அந்த மாதிரி இல்லீகலாக போறவங்க ரொம்பவே மினிமல் நம்பர் தான். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கூகுளோட சுந்தர் பிச்சையே வந்துட்டு நம்ம ஒரு இந்தியன் தான், அவரு போய் அந்த ஒரு டாப் மோஸ்ட் பொசிஷன்ல இருக்கிறாரு. இப்போ சத்யா நடெல்லா CEO of Microsoft, இந்த மாதிரி எந்த ஒரு டெக் ஜெயின்ஸ் எடுத்துட்டீங்கனாலுமே அவர் இந்தியனோட செய்யும். அப்படி இருக்கிறப்ப இவர் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இந்த டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் இருப்பாங்க தெரியுமா, அவங்களுக்கு எல்லாத்துக்கும் அந்த அவங்களுக்கு உண்டான உரிமைகள்லாம் கேட்கணும் தரணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதுக்கும் இவர் அப்போஸ் பண்ணி இல்லை இல்லை நீங்க உங்களுக்கு நாங்க எங்களுக்கு ஃபர்ஸ்ட் எங்களோட உரிமையை நாங்க கரெக்டாக யூஸ் பண்றோம், ஸோ உங்களுக்கு வந்து உங்க என்னவோ அதை பார்த்து தான் இருக்கணும், உங்களுக்கு வந்து ஃபுல் ரைட்ஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கால இருக்கிற எல்லா பெண்களும் வந்து ஆண்களுக்கு கீழே தான் நீங்க பாதுகாப்பா இருக்க முடியும். Because ஆண்கள் தான் ஒரு கிரேட் லீடர். நீங்க வந்து எது கேட்கறதுனாலும் எது செய்யறதுனாலும் நீங்க ஆண்கள் சொல்ற பேச்சை கேட்டு தான் நடக்கணும் அப்படின்னு நிறைய கான்ட்ரவர்ஷியலான மேட்டர்ஸா பேசி பேசி பிரபலமாகி இப்போ வந்து இந்த யூட்டாக் யூனிவர்சிட்டியில இதுவே தான் பேசிட்டு இருந்தாரு. அதே மாதிரி இன்னொரு பாயிண்ட், மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், ஏன்னா இந்த பாயிண்ட் பேசிட்டு இருக்கிறப்ப தான் வந்து அவர் ஒரு கன் ஷாட்டும் நடந்துச்சு அவர் மேல. Because என்ன நடந்துச்சுன்னா அந்த யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கால எல்லாருமே லைசன்ஸ்டு கன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. அது வந்து எல்லாருக்குமே சேஃபே கிடையாது. இப்போ நிறைய ஸ்டேட்ஸ் நிறைய கண்ட்ரீஸ்ல வந்து எல்லாருமே லைசன்ஸ் வச்சிருந்தாலும் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ரெகுலேஷன்ஸ் இருக்கும் அந்த கன் யூஸ் பண்றதுக்கு. இந்த மாதிரி அவர் வந்து இல்ல யார் வேணாலும் வச்சுக்கலாம், ஒரு சின்ன ஒவ்வொரு இடத்துல தான் அந்த கன் வந்து தவறா பயன்படுது, அதனால எல்லாரையுமே பேன் பண்ண முடியாது அப்படின்னு அவர் பேசிட்டு இருக்கிறப்ப தான் அவர் மேல வந்து ஒரு கன் ஷாட் நடக்குது. அந்த ஒரு கன் ஷாட் தான் வந்துட்டு இப்போ இந்த உலக அளவுல பேசப்பட்டுட்டே வருது. அண்ட் then இது வந்து எதனால் நடந்ததுன்னா, நான் ஆல்ரெடி சொன்னல, இவர் பேசுறதுக்கு வந்து ஆதரிக்கிறவங்களும் இருப்பாங்க, வெறுக்கிறவங்களும் இருப்பாங்க. அந்த வெறுக்கிற அப்போஸ் பண்றல ஒருத்தர் தான் வந்துட்டு டெய்லர்னு ஒரு சின்ன பையன், 22 வயசு ஆச்சு. அந்த பையன் அந்த 3000 பேர் சுத்தி இருக்கிற க்ரௌட்ல வந்துட்டு சுட்டுட்டு அவன் பாட்டுக்கு ஒரு பில்டிங்ல இருந்து ஏறி குதிச்சு போயிட்டான். பட் இருந்தாலுமே அது எப்படின்னே கண்டே பிடிக்க முடியல. 3 நாள் கழிச்சா அந்த டெய்லர் ராபின்சன் அந்த ஒரு பையனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே வெளியே வந்திருக்கு. நான் அந்த 22 வயசு பையனான அவன் வந்து அந்த காலேஜ் யூனிவர்சிட்டியில தான் படிக்கிறான். டாப் ரேங்கருங்க, நல்லா படிப்பான், நல்லா ஐக்யூ லெவல்.
வேற லெவலில் பாருங்க. ஒரு கன் ஷாட் நடத்தி அது யாருன்னே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அந்த கன் ஷாட் பண்ணிக்கிறான்னா ஒரு ரொம்பவே டேலண்டட். பட் அந்த டேலண்ட்டை வந்து இவன் வேற விதத்துல காட்டிக்கலாம். Because அந்த ஒரு கன் ஷாட் வந்து அவனோட லைஃபையே மாத்திருச்சு. இப்போ அந்த மாதிரி போலீஸ் யார் யார் எங்கேன்னு தேடிட்டு இருக்கிறப்ப அவனுக்கு தெரியாம கடைசியில் அவங்க அப்பாவே வந்துட்டு கண்டுபிடிச்சு இந்த மாதிரி என் பையன் இந்த மாதிரி தப்பு பண்ணிக்கிறான்னு அவங்க அப்பா அந்த டெய்லர் கிட்ட பேசி நீயே போய் சரண்டர் ஆயிரு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அந்த பையன் வாலண்டியரா வந்து சரண்டர் ஆகிக்கிறான். பட் நீங்களே சொல்லுங்க, இந்த மாதிரி நல்ல விஷயத்துக்காக பயன்படுத்தி இதுவே அவன் அப்போஸ் பண்ணி பேசியிருந்தா திரும்ப வந்து அவனுக்கு உண்டான அப்போசிங் ஸ்டேட்மெண்ட் கொடுத்து வாதாடி இருந்தா ஒரு நல்ல விதத்துல போயிருக்கும். ஏன்னா அவனோட இப்போ வாழ்க்கையே கேள்விக்குறியா இருக்குது. இந்த மாதிரி கன் ஷாட் நடக்கிறதெல்லாம் வந்துட்டு even Joe Biden, Barack Obama இந்த மாதிரி எல்லாருமே தப்புன்னு தான் சொல்றாங்க. ஈவன் நம்மளுமே இது வந்து தப்புன்னு தான் சொல்றோம். இந்த மாதிரி ஒரு கன் ஷாட்லாம் நடத்தக்கூடாது. எப்பவுமே வைலன்ஸ் வந்து ஒரு குட் சொல்யூஷன் வந்து தரவே தராதுங்க. ஸோ இந்த ஒரு பர்டிகுலர் வீடியோ எதுக்காக நான் எடுக்கணும்னு நினைச்சேன்னா, ஆல்ரெடி வந்து நிறைய பிரச்சனைகள்லாம் போய்கிட்டு இருக்கு நம்ம இந்தியாவுக்கும் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்காவுக்கும். இப்படி யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கால the most powerful person Donald ட்ரம்ப்புடைய close ஃப்ரெண்டை வந்து யாரோ கன் ஷாட் பண்ணிட்டாங்கன்னா அது யாரு யாருன்னு கேள்விதான் கேட்கறதுக்கு எல்லாருமே யோசிப்போம். ஸோ அதை வந்து எல்லாருக்கும் சொல்லணுங்காக தான் இந்த ஒரு பர்டிகுலர் வீடியோ. அண்ட் then இந்த சார்லி கிர்க்குங்கிற வந்துட்டு இந்த இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் அந்த ஆப்ரேஷன் சிந்தூர்லாம் நடந்துச்சுல, அப்போ வந்து ட்ரம்ப் வந்து பாகிஸ்தானை சப்போர்ட் பண்ணாலும் இவர் வந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. என்னன்னா பாகிஸ்தான் கிட்ட டெரரிசம் இருக்கு, இந்தியாவில எந்த தப்புமே கிடையாது அப்படின்னு ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை நல்லா போல்டாக கொடுத்தாரு. ஸோ அந்த மாதிரி எல்லா ஸ்டேட்மெண்ட்டும் ஒரு மிக்ஸ்டு கான்ட்ரவர்ஷியலாக தான் அவர் கொடுப்பாரு. இதுல வந்து ஒரு நல்ல, அதாவது ஒரு இந்தியாவுக்கு ஃபேவரா ஒரு ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுத்தாரு. இப்படி அவர் வந்து இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறப்ப தான் கடைசியில் அவரோட உயிரும் போயிருக்குங்க. ஸோ இவர் தான் இந்த சார்லி கிர்க்கு, அவரோட ஹிஸ்டரி தான் இது. இந்த மாதிரி இந்த உலக அளவில் என்ன நடக்கணும் நீங்க டப்பு டப்பு டப்புன்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ண சொல்லுங்க. And then it's bye from Satheesh. Be yourself, be motivated. Bye.